panchakavya vilaku BalaShri Collectionsலேருந்து நான் உங்கள் மீனா. இன்றைக்கி ஏகாதசி. சிலர் வந்து ஏகாதசி விரதம் பிடிக்கிறவங்களா இருப்பாங்க, பிரதோஷம் விரதம் பிடிப்பாங்க, சஷ்டி, கார்த்திகை, சதுர்த்தி, சங்கடஹரா சதுர்த்தி, இந்த மாதிரி ஒவ்வொரு விஷயத்துலையும் நம்ம வீடுகளில் பஞ்சகவ்ய விளக்கு ஏற்றுறது மிகவும் சிறப்பு. இன்னும் வரைக்கும் வாங்காமல் இருக்கீங்க, நான் ஏற்றி பழக்கமே இல்லையா அப்படின்னாலும் இது மாதிரி நல்ல நாட்கள் உங்களுக்கும் நீங்களும் ஃபாலோ பண்ணுவீங்க, வெள்ளி செவ்வாயின்னு. அது மாதிரி ஒரு நல்ல நாளில் பஞ்சகவ்ய விளக்கு ஏற்ற பழகிக்கோங்க. வீடுகளில் சுபிக்ஷம், நிம்மதி, சந்தோஷம். குழந்தைங்கள்லாம் லீவில் வீட்டில் இருப்பாங்க, அவங்களுக்கு இந்த ஒரு வைப்ரேஷன் ரொம்ப நல்ல விஷயம். பெரியவங்க நம்ம தான் இதெல்லாம் பிள்ளைங்களுக்கு கற்றுக் கொடுக்கணும். இதோட மகிமையும் புதுசு கிடையாது, இதெல்லாம் ஆதி காலத்துலேருந்து வந்தது. பிள்ளைங்க மத்தியில் இதெல்லாம் ஏற்றுவோம், இதை பற்றி விளக்கமாக சொல்லுவோம். வாழ்த்துக்கள்.